அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு? இந்த குருவை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியிலேயே இந்த புத்தாண்டு பிறக்கிறதுக்கு மனதில் சரின்னு பட்டதை செய்வீங்க. கெட்ட நண்பர்களை அறவே ஒதுக்கி விடுவீங்க இந்த ஆண்டில். இந்த ஆண்டு சனியின் சஞ்சார நிலையில் திடீர் யோகம் கிடைக்கிறதுனால பெரிய பதவி உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வர இருக்கு. புது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பெற்றவங்க நீங்கள். நேர்மறையான சிந்தனை உடையவங்க. வீட்டில் கூட கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனைவி வழி உறவுகள் வழியில் ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த ஆண்டில் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அந்த விலை உயர்ந்த பொருளெல்லாம் கூட வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. சகோதரர் வகையில் ஏதாவது ஒரு அனுகூலமான பலனை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த ஆண்டில் கிடை கிடைக்கும். அதே மாதிரி வேற்று மொழி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த ஆண்டில் கிடைக்கும். சபையில் கூட முதல் மரியாதை உங்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டில் செவ்வாய் வந்து எட்டில் நிற்க இருக்கிறார். புத்தாண்டு பிறப்பதனால உடன் பிறந்தவர்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சொத்து விஷயத்துலேயும் நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, இதை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. பழைய வழக்கில், அதாவது வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். அரசாங்க அதிகாரிகிட்ட பேசும்போது பகைத்து கொள்ளாதீங்க, வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. பழைய கசப்பான சம்பவங்களை அடிக்கடி பேச வேண்டாம். அண்டை அயலாருக்கிட்ட பழகும்போது கூட அளவாக பழகிறது நல்லது. இந்த புத்தாண்டு முதலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலே உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா பத்தில் கேதுவும் நாலில் ராகுவும் நீடிப்பதனால் அடுக்கடுக்கான வேலைகள் வரும். அதனால் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்து இந்த வேலை இந்த வேலை எப்போ தான் இந்த வேலை முடியும் அப்படிங்கிற மாதிரி வேலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த வேலை முடிந்த மாதிரியும் இருக்காது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இந்த ஆண்டில் இருக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள், சம்பள பிரச்சனை, இந்த மறைமுக நெருக்கடி இது எல்லாமே ஓரளவுக்கு குறையும். தாயாருக்கு முதுகு தண்டு வடத்தில் ஏதாவது வலி பிரச்சனை, தலை சுற்றல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்கள் செல்லும் போது இந்த தனுசு ராசி அன்பர்கள் அலைபேசியில் பேசிக்கிட்டே வண்டி ஓட்ட வேண்டாம். விபத்து நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் வெளியில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மே இருபத்தி ஆறு முதல் வருடம் முடியும் வரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது அமர்வதனால பிதுர் வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது பித்ரு சொத்துக்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் முன்னோர்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. தந்தையாரோட கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவருக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அது சரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ஆண்டில் அமையும். ராகு மூணாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கொஞ்சம் பயம், படபடப்பு. அவர் மூணாம் வீட்டில் இருந்தார்னா நிறைய பயம், படபடப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும். உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட இந்த படபடப்பு உங்களை பாடாப்படுத்துகிற மாதிரி இருக்கும். தள்ளி போன விஷயங்கள் கரெக்டான டைமில் முடியும். இளைய சகோதரர் வகையில் இருந்த அந்த பிணக்கு பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். ஷேர் மூலம் நல்ல வருமானம் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கம் முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு குரு பகவான் நிற்கிறதுனால வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீண் சந்தேகத்தால் நல்லவங்களுடைய நட்பை வந்து இந்த டைமை நீங்கள் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யார் மேலேயும் வீண் பழி சொல் போடாதீங்க. பண பற்றாக்குறை போக்க கூடுதலாக உழைச்சிங்கன்னா ஓரளவுக்கு அதை சரி செய்ய முடியும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் காட்ட வேண்டாம். ரொம்ப கரெக்டாக எடுத்து கோப்புகளை பத்திரமா வைத்துக்கோங்க. அதே மாதிரி வங்கி காசோலை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கையொப்பம் மட்டும் அலட்சியமாக எங்கேயும் வைக்க வேண்டாம். அது காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மே பதினொன்று முதல் வருடம் முடியும் வரை குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்க இருக்கிறதுனால உங்களிடம் மறைந்து கிடந்த அந்த திறமை இந்த ஆண்டில் வெளிப்படும். நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த ஆண்டில் கிடைக்கும். தள்ளி போன திருமணம் கூட இந்த ஆண்டில் கூடி வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டில் களை கட்டும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டாலும் கூட பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் இந்த ஆண்டில் கிடைக்கும். வியல் விலை உயர்ந்த தங்க ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க.
ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் மனதில் மட்டும் ஒரு இனம் புரியாத மனக்குழப்பம், மன சஞ்சலம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கட்டட வேலையில் தொடங்கி வீட்டு வேலை வரையிலும் எல்லா வேலையும் நீங்களே செய்கிற மாதிரி அமையும். தொடர்ந்து நிறைய உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் மற்றும் வெளி வட்டாரங்களை உங்களை எதிர்த்தவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களுடைய சுய ரூபத்தை இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கேற்ப செயல்பாடுகளும் இந்த ஆண்டில் நடக்கும். அதே மாதிரி நல்லவங்க யார், கெட்டவங்க ஆளுன்னு யாருன்னு அறிந்து செயல்படுவீங்க இந்த ஆண்டில். வியாபாரிகளாக இருக்கட்டும், விளம்பரக்காரர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் அவங்கக்கிட்ட பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம். பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்டையும் சக வியாபாரிகிட்டையும் ஏதாவது கருத்து வேறுபாடு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டில் நிதானமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய ஆதரவும் இந்த டைமு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இவங்க நல்லவங்க அப்படின்னு நம்பி போய் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அவங்க உங்களை பகைச்சிக்குவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்களே செய்துறது நல் ரொம்பவும் நல்லது. புது ஒப்பந்தங்கள் ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. பழைய சரக்குகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு லாபத்தை இந்த ஆண்டில் நீங்கள் பெறுவீங்க. புதிய தொழிலெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த தொழிலெல்லாம் நல்ல ஒரு முக்கிய அனுபவஸ்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அந்த புதிய தொழிலில் நீங்கள் கால் பதிக்கிறது ரொம்பவும் நல்லது. கெமிக்கல், கமிஷன், வண்டி வாகன உதிரி பாகங்கள்லாம் நல்ல ஒரு லாபம் இந்த ஆண்டில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அரசியலில் கொஞ்சம் கெடுபிடி அதிகமாக இருக்கும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீங்களே அரசியலில் இருக்கிறதா இருந்தாலும் தொண்டர்கிட்ட பேசும்போது, உயர் அதிகாரிங்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பங்குதாரர்களே உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய நிலைக்கு திரும்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் வசூல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்தியோகஸ்தர்களாக இருந்தது அப்படின்னா இழுபறியாக இருந்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது சில நேரங்களில் கோபப்பட்டாலும் கூட முக்கிய முடிவு எடுக்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் தான் முக்கிய முடிவுகளை எடுப்பாங்க. அவங்களுடைய அந்த நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப நிம்மதியை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவங்க, ஊழியர்களாக சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு எந்த ஒரு தடையும் இருக்காது. சக ஊழியர்கள் உங்ககிட்ட பணிந்து போவாங்க.
கேட்ட இடத்துல கரெக்டாக பணம் கிடைக்கும். அதே மாதிரி வேறு சில வாய்ப்புகளும் இந்த ஆண்டில் உங்களை தேடி வரும். கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு அயல்நாட்டு யோகமெல்லாம் தேடி வரும். புதிய நிறுவனத்தில் இருந்தும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். சலுகைகளையும் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சியில் இறங்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும். புதிய நபர்கள்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு தொழிலில் ஈடுபடுறதா இருந்தாலுமே அகல கால் வைக்க வேண்டாம். சிறிதாக எதையாவது தொடங்கி அதில் பெரிதாக லாபத்தை எதிர்பா லாபத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். புதிய சொத்து வாங்கும்போது, தொழிலில் சின்ன சின்ன கிளைகள் தொடங்கும் போதும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட பெயரில் பதிவு செய்து தொடங்குறது நல்லது. கிட்ட அதிகம் கண்டிப்பு காட்ட வேண்டாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை.